அனைத்து உறவுகள் மற்றும் நண்பர்களுக்கு எனது இனிய வணக்கங்கள். நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். அதுபோல் நீங்கள் எல்லாருமே நல்ல சுகமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்னோடய பிரம்ம முகூர்த்த வீடியோ தொடர்ந்து ஆறாவது நாள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் நிறைய வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க, பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கவங்களும் தவறாமல் என்னோடய வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இப்போ நான் தினமும் காலையில் மூன்றையிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே எழுந்து கோலம் போட்டு விளக்கு வச்சு சாமி கும்பிட்றதுனால மட்டும் நமக்கு ஒரு மாற்றம் ஏற்படுமா? கண்டிப்பாக இல்லை. முயற்சி தன்னை மெய்வருத்த கூலி தரும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இதோட வந்து நமக்கு தேவையான முயற்சியை என்ன தேவையோ அதை நம்ம செய்தால் தான் கண்டிப்பாக அது நடக்கும். பிரபஞ்சமும் அதுக்கு நமக்கு உதவி செய்யும். சரி, பிரபஞ்சம் பிரபஞ்சம்ன்றனே, பிரபஞ்ச ஆற்றல் வந்து இந்த காலையில் மூன்றையிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் தான் இருக்குமா? அதுக்கப்புறம் பிரபஞ்சம் பிரபஞ்சம் என்ன மூடிடுமா? இல்லை இல்லை, அப்படி இல்லை. பிரபஞ்சம்ன்றது எப்போவுமே இருக்கும். இந்த டைமில் எதுக்காக நம்ம எழுந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டிக்கணும்னா, இந்த டைமில் வந்து எழுந்து நம்ம காலையில் சுவாசிக்கிற காற்று தூய்மையான காற்றாக இருக்கும். நான் முன்னாடியே வீடியோவில் சொல்லியிருக்கேன். எ எந்த ஒரு புகை, வாயு, அந்த வண்டிங்க சத்தம் எதுவுமே இல்லாமல் நல்ல நிம்மதியாக அமைதியாக சுவாசிக்கக்கூடிய காற்றும் தூய்மையாக இருக்கும். அதுவும் வில்லேஜில் இருக்கிறோம் நம்ம, நம்மலாம் கொஞ்சம் லேட்டாக தான் இந்த வண்டி வாகனங்கள்லாம் ஓட ஆரம்பிக்கும். சிட்டியில் கூட கொஞ்சம் குறைவாக இருக்கும் இந்த டைமில். அதனால் நல்ல தூய்மையான காற்று சுவாசிக்கிறதுக்கு எங்களுக்கு உடம்புக்கும் நல்ல ஆரோக்கியம். அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் தான் எங்கள் மனசில் கூட எந்த ஒரு தீய சிந்தனை, கெட்ட சிந்தனை, எண் எண்ண அலைகள் வந்து நம்மளோட எண்ண அலைகள் கூட நமக்கு ஒரு நல்ல எண்ண அலைகளாக இருக்கும். மற்ற டைமில் வந்து நம்மளுக்கு பல சிந்தனைகள் வரும். இந்த காலை வேளை பொழுதுல எந்த ஒரு சிந்தனையும் வராது, மனசும் அமைதியாக இருக்கும். அதனால் இந்த டைமில் எழுந்து நம்ம இதெல்லாம் செய்கிறதுனால கொஞ்சம் நமக்கு ரிலாக்ஸ் கிடைக்கும். அதுவும் ஒரு முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் வந்து பிரபஞ்சம்ன்றது இந்த காலையில் வேளை பொழுது மட்டும்தான் ஓப்பன் ஆகிருக்கும், மற்ற டைம் வந்து மூடிடும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இந்த வேளையில் நம்ம செஞ்சால் நம்மளோட எண்ண அலைகள் வந்து நமக்கு ஒரு நன்மையை கொடுக்கும். நம்மக்கிட்டே தான் பிரபஞ்சம் இருக்குது. பிரபஞ்சத்தை வந்து நம்ம போயிட்டு வெளியே தேட முடியாது. நமக்கு என்ன தேவை அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு உணர்ந்தோம்னா தான் இந்த டைமில் வந்து நமக்கு இது தேவை அப்படின்றதுக்கான முயற்சியை செய்வோம். செய்யும்போது நமக்கு ஒரு பலன் கிடைக்கும் கண்டிப்பாக. மற்றபடி காலையில் எழுந்திருக்கிறவங்க மட்டும்தான் சாதிச்சிருக்காங்க, அப்புறம் லேட்டாக எழுந்திருக்கவங்கெல்லாம் சாதிக்கலை அப்படின்றதெல்லாம் பொய்யும் மூட நம்பிக்கையும் கூட. எல்லாருமே சாதிச்சிருக்காங்க. ஆனால் நம்ம எப்போ எழும்புறதுன்றத முக்கியம் இல்லை, அதை விட என்ன நமக்கு தேவை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம எண்ண அலைகளாக மாற்றிக்கணும். மாற்றிட்டு அந்த எண்ண அலைகள் தான் நமக்கு வந்து நிறைய சக்தியை, உண்மையை நிஜமாகவே கொடுக்கும். ஏன்னடா மற்ற டைமில் எல்லாருமே முழிச்சிட்டு இருக்க டைமில் எண்ண அலைகள் பல லட்சம் பல கோடி எண்ண அலைகள் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொருத்தருக்குமே ஆயிரக்கணக்கான எண்ண அலைகள் இருக்கும்போது, இந்த உலகத்தில் இருக்கிற மக்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் இப்படி இருக்கும்போது அந்த எண்ண அலைகளை எல்லாமே ஒவ்வொன்றுக்குன்னா மோதிட்டு அது நடக்காது. இந்த டைமில் வந்து என்னென்னா கொஞ்சம் மக்கள் தான் எழுந்து இந்த அவங்கவுங்க வேலையை செய்வாங்க. எல்லாருமே முழிச்சுக்கிட்டு இந்த டைமில் யாருமே செய்கிறதில்ல. அதனால் நம்ம எண்ண அலைகளுக்கு இந்த டைமில் சக்தி அதிகம்ன்றதுனால தான் பிரம்ம முகூர்த்த டைமை தேர்ந்தெடுத்து நம்ம முயற்சி செய்யணும் அப்படின்றது சொல்கிறது. எல்லாருமே முழிச்சிட்டு வேண்டிக்கிட்டு அவங்கவங்க எண்ண அலைகள் பல பல மாதிரி இருக்கும்போது நம்ம எண்ண அலைகள் அங்கே வந்து அடிபட்டு போயிடும். அதனால் இந்த மாதிரி காலை வேளை பொழுதுல கொஞ்சம் பேர் முழிச்சிட்டு இருக்க டைமில் நம்ம எண்ண அலைகளுக்கு சக்திகள் அதிகமாக இருக்கும். நம்ம தேவைகளை நம்ம வந்து எண்ணலைகளாக மாற்றிக்கொண்டு அதே நினச்சி கொண்டு அதுக்கு முயற்சி செஞ்சோம்னா கண்டிப்பாக நடக்கும், நிறைவேறும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதோடு கூட இந்த கடவுளை நம்பி நம்ம விளக்கு ஏற்றுறது நம்ம நமக்கு ஒரு சின்ன நம்பிக்கை. நம்பிக்கை தான் நமக்கு எப்போவுமே கை கொடுக்கும் இல்லையா? அதனால தான் இதெல்லாம் நம்ம இந்த டைமில் பண்ண பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் காலையில் எழுந்து இது நமக்கு ஒரு பயிற்சியாக கூட இருக்கும் இல்லையா? நம்ம இப்போ அன்றாட வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு பயிற்சி எக்ஸசைஸ் எதுவுமே செய்கிறதில்ல. இது நம்ம செய்கிற ஒவ்வொரு செயல்லையும் சின்ன சின்ன பயிற்சி இருக்குது. காலையில் எழுந்து கோலம் போட்டு குனிஞ்சு வாசப்பெருக்கி கோலம் போட்டு தண்ணி தெளித்து ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு விஷயம் அடங்கியிருக்கு. அதனால இது கூட நம்ம ஆரோக்கியத்துக்கும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் காலையில் கொஞ்ச நேரம் எழுந்து நம்ம தியானம் செய்கிற மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம எண்ண அலைகளை வந்து அமைதிப்படுத்தி தியானம் செஞ்சோம்னா அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது. மனசுக்கு மட்டும் இல்லை, உடம்பு ஆரோக்கியத்துக்கும் நல்லது. அதோடு சேர்ந்து சில பேருக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, எழுதுவாங்க. இப்போது எனக்கு இது நடக்கணும் அப்படின்னு சொல்கிறத எழுதி பார்க்குறவங்களும் இருக்காங்க. அந்தளவுக்கு நம்பிக்கை இருக்கிறவங்களும் இருக்காங்க. இதை இந்த கால வேலை பொழுதையில் இந்த இதெல்லாம் அன்றாட வேலைகளை முடிச்சுட்டு இந்த டைமுக்குள்ளே கூட கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து நமக்கு என்ன தேவை அப்படின்றத ஒரு ஒரு நிலைப்படுத்திக்கணும். ஃபஸ்ட்டு மனசை மனசை வந்து அலைப்பாய விடாமல். மற்ற டைம்களில் கண்டிப்பாக அலைப்பாயிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மொபைல் ஃபோன் சவுண்டு, அது இது எல்லாரோட சவுண்டு, வீட்டில் இருக்கவங்க, இந்த டைமில் யாருமே எழும்ப மாட்டாங்க. தனியாக உட்காந்து நமக்கு என்ன தேவை அப்படின்றத நம்ம ஒரு பேப்பரும் பேனாவும் எடுத்துக்கொண்டு எழுதலாம், எழுத ஆரம்பிக்கலாம். எனக்கு இது நடக்கணும், நிறைவேறணும் அப்படின்ற நம்பிக்கையாக செய்கிறவங்க நிறைய பேர் இந்த உலகத்தில் இருக்காங்க. நமக்கு நம்பிக்கை இல்லைன்றதுனால மற்றவங்களோட நம்பிக்கையை வந்து நம்ம எப்போவுமே பழிக்கக்கூடாது, அதாவது கேலி செய்யக்கூடாது. அவங்கவங்க நம்பிக்கை அவங்களுக்கு கை கொடுக்கும் கண்டிப்பாக. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உட்காந்து எழுதி பார்க்குறது எழுதி பார்க்குறது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு வந்து நான் நிறைய எல்லாருக்குமே எல்லாருக்குமே நிறைய பிரச்சனை இருக்கும். ஒரு பிரச்சனை தான் அப்படின்றதே கிடையாது, பல பிரச்சனை இருக்கும். அதில் எது நமக்கு இந்த பிரச்சனை மாறணும், மாறினா எப்படி இருக்கும், இந்த பிரச்சனையே அப்படியே யோசிச்சு கொண்டிருக்காம இந்த பிரச்சனை மாறி அது சுமூகமாக சந்தோஷமாக இருந்தால் எப்படி இருக்கும்ன்றதை விஷுவலைஸ் பண்ணி பார்க்கணும். அதாவது நம்ம கண் முன்னாடி அந்த காட்சி தோன்ற மாதிரி நினச்சி பார்க்கணும். அப்படிலாம் செய்தோம்னா கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்கும். இதே மற்ற டைம்களில் கண்டிப்பாக நம்ம சிந்தனைக்கு இது வராது. போட்டு நம்மளே குழம்பி கொண்டிருப்போம், என்ன இவ்வளோ பிரச்சனை பிரச்சனை என்ன செய்ய போகிறோம். அதை விட்டுட்டு இப்படி மாறா நம்ம இந்த பிரச்சனை தீர்ந்ததுக்கப்புறம் நம்ம எப்படி சந்தோஷமாக இருக்க போகிறோம், இப்படி தான் சந்தோஷம் இருக்க போகிறோம், இந்த பிரச்சனை தீர்ந்துருச்சு நாங்கள் இப்படிலாம் இருக்க போகிறோம் அப்படின்றத நீங்கள் உங்கள் கற்பனையில் அப்படியே காட்சியாக கொண்டு வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அதே சிந்தனையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் எண்ண அலைகளுக்கு நிறைய சக்தி இருக்குது. எண்ண அலைகள் வந்து சக்தியாக மாறி உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் கண்டிப்பாக. அந்த மா அதே மாதிரி முயற்சியில் தான் நானும் ஈடுபட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி செய்து பார்ப்பீங்க. உங்கள் மன அமைதிக்கு, ஆரோக்கியத்துக்கு இது ஒரு நல்ல வழிவகுக்கும். இந்த எண்ண அலைகளை தவறாக நாங்கள் பயன்படுத்தாமல் நல்லதுக்கு பயன்படுத்தினா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நல்லது, நமக்கு நன்மையே கிடைக்கும். என்னோடய வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நிறைய பேர் பார்க்குறீங்க. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பார்த்தீங்கன்னா எனக்கு என்னோடய சேனல் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். கூடவே லைக் பட்டனுக்கும் ஒரு லைக் கொடுங்க கண்டிப்பாக. புதுசாக பார்க்குறவங்க மட்டும் இல்லாமல் எப்போவுமே ரெகுலராக பார்க்குறவங்களுக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே என்னோடய நன்றி. எப்போவுமே தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்ருங்க. இந்த மாதிரி நிறைய தகவல்கள் அடுத்தடுத்த வீடியோவில் கொடுக்கலான் இருக்கேன். உங்களோட கமெண்ட்டை கண்டிப்பாக நீங்கள் கொடுங்க. நான் இதில் ஏதாவது மாற்றுதல் வேணுமென்றாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணலாம். உங்களோட எண்ண அலைகள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத, என்னென்ன மாற்றங்கள் உங்களுக்கு நடக்குது அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். கண்டிப்பாக ஒரு ஷேர் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் க்ரோத்துக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே நன்றி, வணக்கம்.